கிங்காங் மகள் திருமணம் என்ற செய்தி கடந்த ஒரு மாதமாக சமூக வலைத்தளம் முழுவதும் பிரபலமாக இருந்தது. காரணம், சினிமா நடிகர்கள் தொடங்கி அரசியல் தலைவர்கள் வரை ஒவ்வொருவரையும் நேரில் சந்தித்து பத்திரிகை வைத்தார் கிங்காங். அதுவும் தமிழக முதல்வர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, நடிகர்கள் சிவகார்த்திகேயன், விஷால், கார்த்தி, விஜய் சேதுபதி, யோகி பாபு, சார்லி என ஏராளமான நடிகர்களுக்கு அழைப்பிதழ் வழங்கி மகள் திருமணத்திற்கு அழைத்தார். அதற்கான வீடியோவும் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தன. இந்த நிலையில் ஜூலை பத்தாம் தேதி காலை திருமணம், மாலை வரவேற்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று மணமக்களை வாழ்த்தினார். அதேபோல் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வரவேற்பு சென்று மணமக்களை வாழ்த்தியதுடன் கிங்காங்கை தூக்கி கொண்டு அவர் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தினார். திரைத்துறையில் இருந்து விஷால், நாசர், சார்லி, ரோபோ சங்கர், கணேஷ் போன்றவர்கள் கிங்காங் மகளின் வரவேற்புக்கு நேரில் சென்று தம்பதியினரை வாழ்த்தினர். இந்த நிலையில் திருமணத்திற்கு நேரில் வராவிட்டாலும் நடிகர் வடிவேலு போனில் கிங்காங்கை அழைத்து பேசியுள்ளார். சமீபத்திய பேட்டியொன்றில் கிங்காங் இது குறித்து பேசும்போது, நடிகர் வடிவேலு குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்கு சென்றதாலும் பிரபுதேவாவுடன் ஒரு படம் நடிப்பது தொடர்பான டிஸ்கஷனில் இருப்பதாலும் நேரில் வரவில்லை. எனினும் திருமணத்தின் அன்றைய இரவு என்னுடன் போனில் பேசினார். வடிவேலு சார்பாக அவரின் மேனேஜர் மற்றும் மேக்கப் மேன் போன்றவர் திருமணத்தில் கலந்து கொண்டனர். அவர்கள் மூலமாக ஒரு லட்சம் ரூபாய் மொய்ப்பணமாக வடிவேலு கொடுத்தார். சிறப்பாக திருமணத்தை நடத்தி முடித்ததாகவும் பாராட்டினார். மேலும் திருமணத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்தது எட்டரை கோடி மக்கள் வந்தது போன்றது எனவும் வடிவேலு கூறினார் என்று கிங்காங் அந்த பேட்டியில் தெரிவித்தார்.